தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கும் கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கும் என்னுடைய வணக்கங்கள். அவர்களுக்கான இந்த வீடியோ.
அதனால யாரும் தள்ளி விட்டுறாம இதை கொஞ்சம் பாருங்க.
இன்னைக்கு தமிழ்நாட்டில் பாத்தீங்கன்னா மும்மொழி கொள்கை ஏற்பதா ஏற்பதில்லையா அப்படின்ற விவாதங்கள் போயிட்டு இருக்கு. மாநில அரசு மும்மொழி கொள்கையை நாங்க ஏற்க மாட்டோம் அப்படின்றாங்க. மத்திய அரசு மும்மொழி கொள்கையை கண்டிப்பாக ஏற்க வேண்டும் அப்படின்றாங்க. இப்ப இந்த மும்மொழி கொள்கையை கொண்டுட்டு வர்றதுக்கு முன்னாடி மத்திய அரசு மிகச்சிறந்த ஆகச்சிறந்த கல்வியாளர் விஞ்ஞானி கஸ்தூரி ரங்கன் அவர்களுடைய பரிந்துரையின் பேரில் இந்த மும்மொழி கொள்கையை கொண்டு வந்திருக்காங்க. அப்ப அந்த மும்மொழி கொள்கையில ஏற்கனவே என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஏற்கனவே மும்மொழி இருக்கும்போது கட்டாயம் இந்தி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்ப என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கட்டாயம் இந்தி இல்ல, உங்களுக்கு எந்த விருப்பமான மொழியோ அந்த மொழி படிக்கலாம் அப்படின்றாங்க. ஆனா தமிழ்நாட்டுல என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, ஏற்கனவே பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல பெரும்பான்மையான பிரைவேட் ஸ்கூல்ல இந்தி மொழி நடந்துகிட்டு இருக்கு. ஆனா கவர்மெண்ட் ஸ்கூல்ல பாத்தீங்கன்னா இருமொழி கொள்கை. காசு உள்ளவங்க எல்லாம் மூணு மொழி படிச்சுட்டு இருக்காங்க, காசு இல்லாதவங்க ரெண்டு மொழி படிச்சுட்டு இருக்காங்க. அப்ப அந்த அதாவது இவங்களுக்கும் காசு இல்லாதவங்களுக்கும் மூணு மொழி படிக்கணும்னு ஆசை. அந்த ஆசையை நிறைவேற்றுறதுக்கு நமது அரசாங்கம் தயாரா இல்லை. காரணம் என்னன்னா, எல்லாரும் மும்மொழி அரசாங்கம் கொண்டு வந்துட்டா பிரைவேட் ஸ்கூல் எல்லாம் என்ன செய்வாங்க, மூடப்படும். ஏன்னா நிறைய பேர் இல்லை, என்னுடைய ஸ்கூல்ல ஹிந்தி சொல்லி கொடுக்குறாங்கன்னு சொல்லி தான் கூட்டு போறாங்க, என்னுடைய ஸ்கூல்ல மும்மொழி தான் கொண்டு போறாங்க. அப்ப இந்த பிரைவேட் ஸ்கூல்ல எல்லாரும் போறது நிறைய குறைஞ்சிரும். பிரைவேட் ஸ்கூல்ல சேர்க்கை குறைஞ்சி அரசு பள்ளி சேர்க்கை அதிகமாயிடும். அப்ப அரசு பள்ளி சேர்க்கை அதிகமானா அந்த பிரைவேட் ஸ்கூல்ல உள்ள முதலாளிகளுடைய வருமானம் குறைஞ்சிடும். அப்ப அந்த பிரைவேட் பள்ளி முதலாளிகள் யாரா இருக்காங்கன்னா, பெரும்பாலும் பாத்தீங்கன்னா டிஎம்கே தான். யாரெல்லாம் மும்மொழி கொள்கை வேணான்னு சொல்றாங்களோ அவங்க தான் ஸ்கூல் வச்சிருக்காங்க. உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா விஜய், அவர் மும்மொழி கொள்கை ஏத்துக்க மாட்டேன்னாரு, அவரும் ஸ்கூல் வச்சிருக்காரு மும்மொழி கொள்கை. திருமாவளவன் அவரும் ஸ்கூல் வச்சிருக்காரு மும்மொழி கொள்கை. திமுகவுல சொல்லவே வேணாம், எல்லா அமைச்சரும் வச்சிருக்காங்க. இப்படி இந்த மும்மொழி கொள்கை யாரெல்லாம் எதிர்க்கிறார்களோ அவர்கள் எல்லாம் ஸ்கூல் வச்சிருக்காங்க. இப்ப நான் ஒரு உதாரணமா ஒரு விஷயம் சொல்றோம்னா அதுக்கு நான் முன் உதாரணமா இருக்கணும். என்னுடைய ஸ்கூல்ல வந்து மும்மொழி சொல்லி தருவேன், அரசாங்கம் சொல்லி கொடுக்கணும், வெளியில போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. சரி, நம்ம ஏற்கனவே சொல்ற மாதிரி ஒரு சட்டத்தை கொண்டுட்டு வர்றதுக்கு முன்னாடி மக்களிடம் கருத்து கேட்பது. இப்ப என்ன செய்யாங்க, மத்திய அரசாங்கம் கஸ்தூரிரங்கனுடைய திட்டங்களை மக்கள்கிட்ட எடுத்து சொல்லி மக்கள் வந்து கருத்து கேட்டு அந்த கருத்து கேட்பு வாயிலாக மும்மொழியை கொண்டு வந்திருக்காங்க. இப்ப மாநில அரசு என்ன செய்யணும், இதை வேணாமா வேணுமான்ட்டு பள்ளி மாணவர்களிடம் பெற்றோரிடமும் கருத்து கேட்கணும். இதை இந்த மாதிரி மத்திய அரசாங்கம் கொண்டு வந்திருக்காங்க, இதை நம்ம ஏற்கலாமா வேணாமா அப்படின்னு ஒரு கருத்து கேட்டு மாநிலம் உள்ள கல்வித்துறையை அனுப்புங்களேன், வீடு வீடா போய் கருத்து கேளுங்களேன், இல்ல வந்து சமூக வலைதளம் கருத்து கேளுங்களேன். கருத்து கேட்டு அந்த கருத்தின் அடிப்படையில் வேணும்னா வேணாம், வேணாம்னா வேணாம், யாரு மெஜாரிட்டியோ அதை செஞ்சுட்டு போயிடலாம். ஆனா கருத்தே கேட்க மாட்டீங்க. உங்களுடைய சுயநலத்துக்காக நீங்க உங்களுடைய ஸ்கூல் டெவலப் ஆகிறதுக்காக ஏழை பிள்ளைகளை எந்த விதமான படிக்கவே கூடாதுன்ற திட்டத்தோட நீங்க செயல்படுறீங்க. எதையாவது ஒண்ணு சொன்னா உடனே இந்தி திணிப்பு. நாங்கெல்லாம் யார் தெரியுமா, நாங்கள் இந்தி எதிர்த்தவங்க, 1967 இந்தி எதிர்த்த, இன்னும் அந்த பழைய பஞ்சாங்கத்தை பாடிக்கிட்டு இருக்கீங்க. உண்மையிலே நீங்கள் தமிழ் மீது பற்று இருந்தால் கணக்கெடுங்க, யாருக்கு வேணும், வேணுமா வேணாமா, இந்தி வேணுமா வேணாம் வேணாம். இப்ப இந்தி வேணான்னு யாரெல்லாம் போராட்டம் பண்றாங்களோ, யாரெல்லாம் இந்தி போர்டை போய் அழைக்கிறாங்களோ, அவங்க வீட்டு பிள்ளைகளா எங்க படிக்குதா? மும்மொழி கொள்கை தான் படிக்குது, இந்திய படிக்குது. நான் மும்மொழி கொள்கைனா கூட வேற ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, மலையாளம் படிக்கலாம். ஆனா இந்திய படிக்குது. யாரெல்லாம் போய் அழைக்கிறாங்களோ அவங்க வீட்டு பிள்ளைங்க இந்திய படிக்குது. அப்ப அவங்க இந்தி படிக்கிறாங்க, அவங்க வீட்டு பிள்ளைய வாயில பெயிண்ட் அடிக்கணும். உங்க வீட்டு பிள்ளைங்க இந்தி படிக்க வச்சிருக்கீங்க, அடுத்த வீட்டு பிள்ளைய மூணாம் மொழி படிக்க கூடாதுன்னு போய் பெயிண்ட் அடிக்கிறீங்க. அதுலயே ஒரு காமெடி என்னன்னா, இந்தி எது, தமிழ் எது, இங்கிலீஷ் எது தெரியாத எதையாவது அடிச்சுட்டு வந்திருக்காங்க இன்னைக்கு திமுகவுடைய பற்றாளர்கள். திமுக அரசு, உங்களுக்கு எப்பெல்லாம் ஆட்சி மீது பயம் வருதோ, மக்கள் மீது பயம் வருதோ, நீங்க ஆட்சிக்கு வரமாட்டேங்கிற எண்ணம் வருதோ, உடனே இந்தி எடுக்கிறீங்க. இந்த விஷயத்துல நீங்க நியாயமா இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி வந்து என்ன செய்யறாங்க, மக்களிடம் கையெழுத்து இயக்கத்தை நடத்துறாங்க. அப்படி கையெழுத்து இயக்கம் நடத்தினா கண்டிப்பா மெஜாரிட்டி வரும்னு தெரியும். அந்த மெஜாரிட்டி வரும் தெரிஞ்சு இந்த கையெழுத்து இயக்கம் நடத்தின அக்கா தமிழிசை அவர்களை நீங்க இன்னைக்கு கையெழுத்து இயக்கம் நடத்த முடியாம கைது பண்றீங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியும், கையெழுத்து இயக்கம் நடத்தினால் அதிகபட்சமான ஆதரவு கிடைக்கும்னு உங்களுக்கு தெரியும். சரி, யாரும் நடத்த வேண்டாம், நீங்கள் நடத்துங்கள். மாநில அரசு ஒரு சர்வே எடுங்கள், தமிழகத்தில் முழுக்க மும்மொழி கொள்கை வேணுமா வேணாமா என்பதை மக்கள் முடிவு செய்யட்டும். ஆட்சியாளர் நீங்கள் முடிவு செய்யாதீர்கள். ஆட்சியாளர் உங்களுடைய சுயநலத்திற்காக முடிவு செய்யாதீர்கள், மக்கள் முடிவு செய்யட்டும். நன்றி, வணக்கம்.